காலபுருஷத்துக்கு ஏழாவது ராசி துலா ராசி. துலா ராசிக்காரவங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும்? துலா ராசிக்கு ராசியை குரு பார்த்துட்டே அந்த மாசம் பிறக்குது. அதனால ஓரளவுக்கு கேந்திரத்துல எல்லா கிரகங்களும் இருக்காங்க. சூரியன் இருக்காரு, செவ்வாய் இருக்கிறாரு. சோ பெரும்பாலான கிரகங்கள் கேந்திரத்துல அமர்ந்து குருவின் பார்வையில அந்த மாசம் இருக்கிறதுனால மாச தொடக்கம் வந்து துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதனால கண்டிப்பா தொழில் ரீதியா வந்து நல்ல டெவலப்மெண்ட், தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள்னு சொல்லலாம் இந்த மாசம் ஆரம்பத்துல. 4ஆம் தேதி புதன் 5ஆம் இடத்துக்கு போறாரு. 6ஆம் தேதி ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்துல கும்பத்துல ராகுவோட கனெக்ட் ஆகுறாரு. சூரியன் வந்து 13ஆம் தேதியும் 23ஆம் தேதி செவ்வாய். சோ 5ஆம் இடத்துல பல கிரகங்கள் போய் மாட்டுறாங்க. ஆனா குருவின் பார்வையில இருக்காங்க. அதனால பெரிய பாதகம் ஒண்ணும் இல்லை. துளாராசிக்காரவங்களுக்கு இந்த மாசம் வந்து ஓரளவுக்கு நல்ல மாதமா இருக்கும். ஆனா ராகுவோட எல்லா கிரகமும் கனெக்ட் ஆனாலுமே குருவின் பார்வை இருக்கிறதுனால குரு பார்வை ராசிக்கு இருக்கு. அதே நேரத்துல அந்த 5ஆம் இடத்துல இருக்க ராகுவையும் குரு பார்த்த காரணத்தினால ஓரளவுக்கு இந்த மாசம் வந்து துலாம் ராசிக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். இந்த ராகுவோட எல்லா கிரகமும் கனெக்ட் ஆகுறதுனால பிறந்த கால ஜாதகத்தை ஒருக்கா பாத்துக்குங்க. பிறந்த கால ஜாதகத்துல உங்களுக்கு ராகு வந்து நல்லா ஃபேவரபுளா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும் துலா ராசிக்கு இந்த மாசம். துலா ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள், மகாலட்சுமி, ஆண்டாள் அல்லது பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவனை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வருவது காலச்சிறப்பு. ஏன்னா உங்க ராசியில தான் சனீஸ்வரன் உச்சம் பெறுறாரு. அப்ப பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. வீட்டுக்கு பக்கத்துல சிவ ஆலயங்கள் இருந்தா சிவனை கும்பிட்டுக்கலாம், பெருமாள் இருந்தாலும் பெருமாளையும் கும்பிட்டுக்கலாம். நல்லா அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் சனிக்கிழமை போய் வழிபடுங்க. உங்க ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி சனியா இருக்கிறதுனால சனிக்கிழமை போய் நான் சொன்ன அந்த பெருமாளையோ சிவனையோ போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நல்லது. சிவனா இருந்தா வில்வ அர்ச்சனை பண்ணி ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. பெருமாளா இருந்தா துளசி அர்ச்சனை பண்ணி ஒரு நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. நிச்சயம் துளாராசிக்காரவங்களுக்கு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். நன்றி.